தொடர்ந்து பேசுவோம்.
ஓகே.
திரு அருணன், அரசு மத்திய அரசு என்பது யார் தவறு செய்கிறார்களோ குற்றம் இழைக்கிறார்களோ அவர்கள் முதலமைச்சராக இருந்தாலும் கூட பார்க்காமல் நடவடிக்கை எடுக்குது. ஆனால் அதை கூட நீங்கள் இந்தியா கூட்டணி குற்றமாக சொல்கிறீர்கள் என்று வாசி கேட்கிறாங்க.
அது என்ன, ஜார்க்கண்ட் முதலமைச்சர்னாலும் சரி, டெல்லி முதலமைச்சரானாலும் சரி, அவங்க பாஜக அல்லாத முதலமைச்சராகவே இருக்காங்களே. ரொம்ப நல்லா சொன்னாங்க. சட்டத்தின் முன்ன அனைவரும் சமம், பிரதம மந்திரியே ஆனாலும். ஏ அப்பா, ஆனா அந்த பிரதம மந்திரி என்ன பண்றாரு? பாஜக முதலமைச்சர் அல்லாதவங்களை தான் பிடிச்சி உள்ள போடுவாரு. இப்ப கூட பேசியிருக்காரு. அவங்க சொல்ற பிரதமர் என்ன தெரியுமா? நான் மீண்டும் ஆட்சிக்கு வருவேன், ஊழல்வாதிகள் அனைவரையும் சிறையில் அடைப்பேன், அவர்கள் வாழ்நாள் முழுக்க சிறையில் தான் கழிக்க வேண்டும். இவர் திருப்பி சொல்றாரு உச்ச நீதிமன்ற நீதிபதி மாதிரி. ஆக பிரமாதம். ஆனா என்ன சிக்கல்னா, இவர் யாரை சிறையில் அடைக்கிறாருன்னா பாஜக அல்லாதவங்களை. அது மட்டும் இல்ல, அந்த ஊழல் பண்ணவர் பாஜகவுக்கு வந்துட்டான்னு வச்சுக்கோங்க, அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி வாங்கி கொடுத்துருவார் அஜித் பவாருக்கு. அப்புறம் அவருடைய இணையருக்கு இவர் தான் சொன்னாரு, பல்லாயிரம் கோடி ரூபாய் ஊழல்யா கொஞ்ச நாளைக்கு முன்பு அதே மகாராஷ்டிராவுல போய் அவர் இவர் கூட்டணி, அவர் இப்ப துணை முதலமைச்சர். இப்ப அவர் மீது அவருடைய இணையர் மீது வழக்குகள்லாம் என்னாச்சு? தயவு செய்து ஊழலை பத்தி எல்லாம் பாஜக கூட்டணியில இருந்துகிட்டு தமாக பேச்சாளர்கள் பேசக்கூடாது. எங்க ஊழலை ஒழிச்சாரு, ஊழலை ஒழிக்கிறாரு. எல்லாரும் வாங்க பாஜகவுக்கு, நீங்கள் எல்லாம் உத்தமர்கள். பெரிய வாஷிங் மிஷின் வச்சு அதுல ஊழல் பேர் வழியில உள்ள டக்கு டக்குன்னு போட்டு வெள்ளை வெள்ளையர்னு காமிச்சு பூரா கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆம் ஆத்மியோட அரவிந்த் கெஜ்ரிவால வந்து அரெஸ்ட் பண்ண சொன்னது வந்து காங்கிரஸ்காரங்க
ஒண்ணுமில்ல,
சரி சரி பேராசர் தொடருங்க.
தான். காங்கிரஸ்காரங்க எழுப்புன புகாரின் பேர்ல தான் வந்து நடவடிக்கை எடுத்தாங்க சார்.
சரி தொடருங்க பேராசர்.
பிஜேபி பண்ணல சார். அத
அருணன் பேராசர் தொடருங்க நீங்க.
இல்ல அவங்களே பேசட்டும். ஏக்கா இப்பதான் முதல் ரவுண்டு பேசுறேன், அடுத்த ரவுண்டு வரும்போது பதில்
இல்ல
விஷயத்த சொன்னேன், உங்களுக்கு ஒரு
சொல்லுங்க. இல்ல
சரி
விஷயத்த சொன்னேன், அவ்வளவுதான். நீங்க பேசுங்க சார்,
இருக்கட்டும். அப்ப அதே போல அப்ப நானும் தலையிட்டுட்டே இருக்க வேண்டியதா, ஒண்ணும் வழங்காது.
நீங்க பேசுங்க
நான் கடைசி நேரத்துல தலையிடலாம், அது ஒரு முதல் எடுத்த உடனேவா? இல்ல நான் கேட்கிறேன், காங்கிரஸ்காரங்க புகார் கொடுத்தா உடனே நடவடிக்கை எடுத்துட்டீங்க. அடேங்க அப்பா, எவ்வளவு துரிதமா. அது யார் மேல? காங்கிரஸ்காரங்க வந்து பாஜக காரங்க மேல எல்லாம் புகார் கொடுத்திருக்காங்க, நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா?
சார்.
அப்ப இருக்க ஆம் ஆத்மி கட்சி உங்களுக்கு எதிராக போகுதுன்னா உடனே நடவடிக்கை, ஜார்க்கண்ட் முதலமைச்சர் உங்களுக்கு எதிராக போனா உடனே நடவடிக்கை. கேட்டா ஐயா அவங்க தான் ஐயா புகார் கொடுத்தாங்க. இதெல்லாம் ஒண்ணும் எடுபடாது சகோதரி, நீங்க வேணா பேசுங்க. மக்களுக்கு ரொம்ப நல்லா தெரியுது. ஒண்ணும் இல்ல, இந்த தேர்தல் பத்திர ஊழல் பூரா உலகமே சிரிக்குது. எங்கேயாவது இந்த கூத்து நடக்குமா? ஒரு பிரபலமான ஆங்கிலேயத்துல ஒரு பக்கம் செய்தி சகோதரி, 31 கம்பெனிகளை போட்டு இவங்க பூரா பாஜகவுக்கு தேர்தல் பத்திரம் வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த 31 கம்பெனிகள் மீது அந்த பத்திரத்துக்கு முன்போ பின்போ பாஜகவுக்கு தான் கொடுத்துருக்காங்கல்ல, முன்போ பின்போ ரைடு நடந்திருக்கு. வருமான வரித்துறையோ அல்லது அமலாக்கத்துறையோ அல்லது மத்திய புலனாய்வுத்துறை பூரா ஃபுல்லா அந்த 31 கம்பெனி அவங்க எவ்வளவு ரூபா கொடுத்தாங்க பாஜகவுக்கு தேர்தல் பத்திரம், அந்த கம்பெனி மீது எப்ப ரைடு நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, IT இடியை பயன்படுத்தி வாங்கியிருக்காருங்க உங்க மோடி தன்னுடைய கட்சிக்கு. அப்புறம் பத்திரிக்கை ஒரு முழு பக்க செய்தி, அது என்ன தெரியுமா? அது ஒரு 32 கம்பெனிகள். அந்த கம்பெனிகள் பூரா பாஜகவுக்கு தேர்தல் பத்திரம். அந்த கம்பெனிகளுக்கு மட்டும் ஒன்றிய அரசுல இருந்து பல திட்டங்கள், பல ப்ராஜெக்ட், பல லட்சம் கோடி ரூபாய் அந்த பட்டியல். இந்த ரெண்டுக்கு இது வரைக்கும் பாஜக தரப்புல இருந்து அகில இந்திய தலைமை ஒரு பதில் சொல்லல தெரியுமா சகோதரி? தயவு செய்து ஊழலை பத்தி எல்லாம் பேசாதீங்க. அதுக்கு பிறகு அதுக்கு முன்னாடி சகோதரி ஐயா, ஒன்றிய அரசு மோடி அரசு தமிழ்நாட்டுக்கு என்னவெல்லாம் பண்ணிருக்கு தெரியுமா? யாருமே பேச மாட்டேங்கிறீங்க. திமுக பேசுறது இல்ல, யாரும் பேசுறது சரி நீங்க பேசுங்க, என்ன பேச முடியும்? ஏங்க அவங்க பாருங்க அது எந்த அளவுக்கு நியாயப்படுத்துறாங்கன்னா, 276 கோடி ரூபா தான் கொடுத்தாங்க. எப்ப? கர்நாடகாவுல 28 தொகுதிகள்ல 14 தொகுதிகள்ல வாக்குப்பதிவு முடிஞ்சு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு ரிசல்ட். அதுல அங்க ரேவண்ணா அந்த செக்ஸ் ஊழல் விவகாரம் வேற. இப்ப என்னடா அடுத்த 14லாவது ஏதாவது வராதா சீட்டுன்னு அவங்களுக்கு 3000 லட்சம் கோடி ரூபாய் கொடுக்க முடிவு பண்ணுது ஒன்றிய அரசு. அப்ப ஏற்கனவே அது வறட்சி நிவாரணம், இது புயல் நிவாரணம், வெள்ள நிவாரணம் கேட்டுக்கிட்டே இருக்காரு 30,000 கோடி ரூபாய். போனா போகுதுன்னு 276 கோடி ரூபாய். அப்பதான் அதை நியாயப்படுத்த முடியும் 3000 கோடி ரூபாய். நாங்க நம்மெல்லாம் தமிழர்களுக்கு இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இது துரோகம். நாம வரி கொடுக்கறது இல்லையா ஒன்றிய அரசுக்கு? GST, வருமான வரி, நமக்கே இவ்வளவு துரோகம்.
மத்திய அரசு அப்படி பாரபட்சம்லாம் மத்திய அரசு அப்படி பாரபட்சமாலாம் நடத்தல, நீ உங்க பார்வை தான் பாரபட்சமா இருக்குன்னு சொல்றாங்க.
அதற்குத்தான் நான் விவரம் கொடுக்கிறேன். இல்ல நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற நம்ம பேசலாமா? எவ்வளவு பெரிய துரோகம் இழைக்கிறாங்க. அதுக்குதான் இந்த உதாரணம் சொன்னேன். ஒண்ணுமில்ல, மெட்ரோ திட்டத்தை பத்தி அவங்க பேசுறாங்க. கொடுமைங்க. இந்த நாட்டு பிரதம மந்திரி என்ன பேசுறாரு? அவர் பாட்டுக்கு ஒரு பேட்டி கொடுக்கிறாரு. இந்த பெண்களுக்கு இலவச பேருந்து பயணத்தை தென் மாநிலங்கள்ல இந்த அரசுகள் கொடுக்குது. அவற்றின் காரணமாக மெட்ரோ ரயிலில் போக்குவரத்து பாதிக்கு பாதி விழுந்து போச்சு.
அவர் பாட்டுக்கு பேசுறாரு. எங்க மெட்ரோ ரயில் ஒரு மாநிலத்துல எல்லா இடத்துலயுமே ஓடுது, சென்னையில மட்டும்தான் ஓடுது தமிழ்நாட்டுல. அங்கேயும் என்ன எந்த ரூட்ல போகுது என்னன்னு தெரியும். முதலமைச்சர் இது வந்து புள்ளி விவரம் கொடுக்கிறாரு, ஐயா இத்தனை கோடி பயணிகள், இப்ப இத்தனை கோடி வருஷ கணக்கா கொடுக்கிறாரு, கூடிக்கிட்டு இருக்கு. பாட்டுக்கு எதுவும் தெரியாம பேசுறாரு. இதோடைய அர்த்தம் என்ன? பெண்களுக்கு இலவசமாக பேருந்து பயணம் தருவதை கண்டிக்கிற ஒரு பிரதம மந்திரி, அந்த பிரதமரை பெண்ணாக இருக்கக்கூடிய நம்முடைய வழக்கறிஞர் ஆதரிச்சு பேசுறார் என்றால் நம்ம என்னத்தை சொல்றது? கால கொடுமைன்னு தான் சொல்லணும். இன்னும் சொல்லுவேன்,
பேசலாம்.
பஸ் பாஸுக்கு மட்டும்
இல்ல இல்ல ஒரே ஒரு வாக்கியம். பாஜக வந்து தாங்கள் இந்துக்களுக்காக இருப்பதாக சொல்லுது. அந்த இலவச பேருந்து பயணம் பண்ணுவதில் 80% பேர் இந்து பெண்கள். அவங்களுக்கு இலவச பயணம் கொடுப்பதை வந்து கடுமையாக கண்டிச்சு இந்த நாட்டு பிரதமர் பேசுகிறாரே. நான் சொல்றேன், இந்து பெண்களின் எதிரி இந்த மோடி. இவர் பதில் சொல்ல ஆரம்பிச்சாரு, நீங்கள் அனுமதிக்கிறீங்க. இப்ப அவர் பேசுற ஒவ்வொன்றுக்கு நான் பதில் சொல்லட்டுமா? இப்படியே பேசிட்டு இருந்தா ஏதாவது நடக்குமா? அவர் அப்படித்தான் பேசுவாரு, நீங்க அதை அனுமதிச்சிட்டு இருக்கீங்க. அப்ப வந்து அவர் முழு ஷோவையும் அவர் எடுத்துட்டு போறாரு. அதுதான் அவருடைய தந்திரம்.
சரி, அனுமதிக்கல, அனுமதிக்கல.
அந்த தந்திரத்தை
நீங்க உங்கள் கருத்தை பதிவு செஞ்சு, அப்படி அனுமதிக்கல, நானே சொல்லிட்டேன், நீங்க தொடருங்க.
இல்ல ஒண்ணும் இல்லைங்க. அவரு பாஜக ஆதரவா பேசுறாரு. அவர் என்ன பேசுறாரு? ஒரு டெல்லி முதலமைச்சரை சாராயம் விற்கிறவருங்கிறார். பாஜக ஆதரவாளருடைய தரம் என்ன என்று இதை பார்க்கிற நேயர்களே புரிந்து கொள்ளுங்கள். அவ்வளவுதான். அவர் அதெல்லாம் திரும்ப எடுக்க மாட்டாரு. அவ்வளவுதான் அவங்களுடைய தன்மை, அவ்வளவுதான், கூட அவ்வளவுதான். இப்ப அவர் என்னென்ன பேசுறாரு, சொல்றதெல்லாம் வந்து எவ்வளவு தவறா சொல்றாரு. கர்நாடகாவுக்கு வறட்சி நிவாரணம் கொடுத்தது அது வேற விதமா, நமக்கு வெறும் 276 கொடுத்தது வேற விதமா. அந்த அறிக்கையை நீங்க பார்க்கலாம், ரெண்டும் ஒரே இதுல தேசிய பேரிடர் நிதியிலிருந்து தான் ரெண்டும் வந்திருக்கு. அந்த தேசிய பேரிடர் நிதியில வறட்சியும் கொடுக்கலாம், இதுவும் கொடுக்கலாம். எப்படியா இருந்தாலும் அது இங்க 3000 கோடி ரூபாய், நமக்கு 276 கோடி ரூபான்னு ஒரு தமிழன் என்கிற முறையில எந்த உணர்வும் இல்லாம நம்ம உரிமைக்காக கேட்டா என்ன பேசுறாரு? நீங்க மாநில வரியை அப்படின்னா நாங்க வந்து வரியை மட்டும் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஆனா நீங்க என்ன செய்வீங்க? இந்த தேசிய பேரிடர் நிதியில இத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் வச்சிருப்பீங்க, அதை உங்களுடைய அரசியலுக்கு தகுந்த மாதிரி கொடுப்பீங்க, நாங்க பேசாம இருக்கணும். கேட்டா மாநில வரி சொல்றவரு ஒரு பாஜக ஆதரவாளர். ஆகவே தமிழர்களை தயவு செய்து தெரிந்து கொள்ளுங்கள், இந்த பாஜக ஆதரவாளர்கள் தமிழின துரோகிகள், அவர்கள் தமிழருடைய விரோதிகள். இதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள்.
அனுமதிக்கலாம்.
இருக்கு, நீங்க ஏதாவது பேசுனீங்க
இல்ல,
இல்ல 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 இல்ல, நான் என்னை பேச விடுங்க.
கண்ணியமான வார்த்தைகளை கையாள்வதில் கவனமாக இருங்க.
நீங்க என்ன
எல்லாருக்குமே அது பொருந்தும். நீங்கள் தேர்தல் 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 களமாகவும் இருக்கிறது. இன்னும் தேர்தல் நடத்தை விதிமுறைகளும் நடைமுறையில் இருக்கிறது.
எங்க துரோகம், துரோகம் என்பது அரசியல் சொல்லாடலுங்க. நான் ரொம்ப கவனமா சொல்றேங்க. தமிழினத்துக்கு துரோகம். ஏய்யா வெறும் 276 ரூபா கொடுத்து 200 கோடி ரூபா மட்டும் கொடுத்தீங்கன்னா அதையும் நியாயம்தான், மேற்கொண்டு கேட்க கூடாதுன்னு பேசினா துரோகம் இல்லையா? என்ன சொல்லக்கூடாதுங்கிறீங்க? அவர் மட்டும் சாராய வியாபாரி பாரு.
இல்ல இல்ல, அதுக்கு நான் மறுத்து நானே பேசிட்டேன் ஐயா, தொடருங்க.
என்னத்த பேசுறீங்க? வாதம்
சரி,
துரோகம் சொல்றது எப்படி நீங்க தப்பு சொல்லலாம்?
நான் தவறுன்னு சொல்லல, நிறைய.
இது துரோகம். துரோகம் என்பது அரசியல் வார்த்தை. It's a political term.
சரி சரி, அடுத்து வந்துருங்க, அடுத்து வந்துருங்க.
It's அந்த அர்த்தத்துல சொல்றேன். அதே போல அவர் என்ன சொல்றாரு, வந்து அவர் என்னென்னமோ சொல்லிட்டு போறாரு, நாங்க தான் வெற்றி போறோம்னு சொல்றது அவருடைய உரிமை. இங்க பத்திரிகையாளரும் கூட அவர் அப்படி இப்படி எல்லாம் சுத்தி வந்து நான் அரசியல் பேசலன்னு சொல்லி அரசியலா பேசினார். பாவம், அரசியலற்ற வேற என்ன பேசினாரு, அது அவருடைய உரிமை. ஆனா அவருடைய பேச்சுடைய சாரத்தை கவனிங்க. ஐயா என்னதான் நீங்க பண்ணாலும் மீண்டும் பாஜக தாயா வரும், வடக்கு அப்படித்தாயா இருக்கு, மோடிதாயா வருவார் போல தெரியுது. இது அவருடைய அபிப்பிராயம். ஆனா நல்ல வேலைக்கு தெற்க இல்லைன்னு சொல்லிட்டாரு, அது வரைக்கும் ரைட்டு. பாஜக ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்க, ஏற்கனவே நடந்ததிலே மெஜாரிட்டி வந்துட்டா தெற்கையும் வந்துருச்சுன்னு அர்த்தம். தெற்கே எப்படி வரும் அந்த 130 தொகுதிகள்ல?
தெற்குல குறிப்பா தமிழ்நாட்டிலும் எங்கள் கணக்கை தொடங்க போறோம்னு அமித்ஷா தொடர்ந்து உறுதியா சொல்றாரு, நம்பிக்கையா சொல்றாரு.
அமித்ஷா அப்படித்தான் பேசுவாரு. அமித்ஷா எத்தகைய அற்புதமான பேச்சாளர்னா, ஒரு 4-5 நாளைக்கு முன்பு நம்ம பத்திரிகையாளர் பத்தி கேட்கிறேன், பாஜக ஆட்சி பத்தி அவர் ஒரு விமர்சனம் கூட பண்ணல, அதெல்லாம் தேவையில்லைன்ட்டாரு. ஆனால் இந்த நாட்டுடைய உள்துறை அமைச்சர் பத்திரிகையாளர் அவர்களே என்ன தெரியுமா பேசியிருக்காரு? பசுவதை செய்தால், பசுவை கடத்தினால் தலைகீழாக தொங்க விடுவேன் என்று பீகார்ல போய் பேசியிருக்காரு. இது உள்துறை அமைச்சருடைய பேச்சு. அழகா ஒரு பத்திரிகையாளர் முறையில் நீங்க அதெல்லாம் கண்டிக்க மாட்டீங்களா? இந்த ஆட்சி தான் மீண்டு வரும், போயே இந்த ஆட்சி தான் வரும். வடநாட்டு மக்கள் எல்லாம் ரொம்ப தெளிவா.
சரி, துரைக்கருணாவை நோக்கி கேள்விகளை முன்வைத்திருக்கீங்க, அவங்க தயாரா இருக்காங்க. அதுக்கு உங்க அவருக்கான நேரம் இப்ப நேரம் இல்லை, அதுக்காக தான்.
இல்ல, ஒரே ஒரு பாயிண்ட், ஒரே ஒரு பாயிண்ட். நீங்க அவ்வளவு நேரம் ரவிச்சந்திரன் நான் சொல்றேன், வடக்கையும் மாறுதல் இப்பதான் பார்த்துட்டு வரேன். உத்தரப்பிரதேசத்துல அகிலேஷ் யாதவும் ராகுல் காந்தியும் பேசுகிற கூட்டத்துல பல்லாயிரம் பேர், மிகப்பெரிய அலை அங்க வந்து கொண்டிருக்கிறது இந்தியா கூட்டணிக்கு. நான் கேட்கிறேன், இவர் என்னென்னமோ குறையெல்லாம் சொல்றாருல்ல வெஸ்ட் பெங்கால பத்தி எல்லாம் ரவிச்சந்திரன், எங்கய்யா உங்க நிதிஷ்குமார் எங்க போனாரு? பீகார்ல ஏன் பிரதமர் மோடியோட அந்த பொதுக்கூட்டத்துல தொடர்ந்து அவர் கலந்து கொள்ளல? ஏன் அவருடைய வேட்புமனு தாக்கலுக்கு இங்க இருந்து அன்புமணி ராமதாஸ் போனார்ல? பக்கத்துல இருந்து பாட்னாவில இருந்து ஏன் வாரணாசிக்கு வரல? கேட்க மாட்டோமா நாங்க? வடக்கையே உங்க கூட்டணியே சிதைஞ்சு போச்சு. எங்க இருக்கு என்டிஏ கூட்டணி? வடக்க எங்க இருக்கு? தெற்கே அதிமுக தெளிவா போயிடுச்சு.